ஆ நீ ஸ்டார்ட் பண்ணு.
இங்கு அமர்ந்துள்ள அனைவருக்கும் என் முதன்மை வணக்கம் மற்றும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்திய சுதந்திர இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறிக்கும் பாடு தன கனல் தெறிக்கும் கவிதைகளின் வாயிலாக தமிழ் மக்களின் மன மனதில் விடுதலை உணர்ச்சியை ஏற்படுத்தியவர் பாரதியார் ஆவார். இவர் இவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயர் சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாளுக்கு மகனாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பதினோராம் நாள் மகனாக தோன்றியவர் சுப்பிரமணிய பாரதியார் ஆவார். இவர் இளம் வயதிலேயே கவி பாடும் திறமை பெற்றிருந்தார். தனது சிறு வயதிலேயே கவிதைகளை இயற்றி பாரதி என்னும் சிறப்பு பெயரையும் பெற்றிருந்தார். இவர் ஒரு தமிழ் கவிஞர் ஆவார். பாரதியார் பாரதியார் வடமொழி வடமொழி, ஆங்கிலம், இந்தி, வங்காளம் முதலிய மொழிகளில் புலமை பெற்று திகழ்ந்தார். ஆயினும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் சிறப்பினை போற்றி பாடுகிறார். செந்தமிழ் நாடு என்னும் போது நிலை என்பது தேன் வந்து பாய்து கால நிலை என்று தமிழ் சொல்லில் தமிழ் சொல்ல உயிர் சொல்ல அதனை தொழுது படி தேடி பாப்பா என்று தமிழ் சொல்லை போற்றி பாடுகிறார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு போன்ற கா காவியங்களை இயற்றியுள்ளார். விஜயா, இந்தியா போன்ற இதழ்களையும் இயற்றியுள்ளார். செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, புதிய அறம் பாட வந்த கவி புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று பாவேந்தர் பாரதிதாசனால் போற்றப்படுகிறார். இவர் இவர் ஆயிரத்தி இவர் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கிறாகாது பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்று கல்வியின் சிறப்பையும் போற்றி பாடுகிறார். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் நாள் பாரதி பாரதியார் இயற்கை எழுதினார். தோன்றின் புகழோடு தோன்றுக தோன்றிலார் அக்தி அக்திரார் தோன்றின் தோன்றாமை நன்று என்பது போல பாரதியார் மறைந்தாலும் அவரின் புகழ் இந்த உலகம் இரு வரையிலும் நீடித்து நிற்கும். நன்றி.
சுஜித் பிரியன் மாணவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியாக ஆங்கில பேச்சு போட்டி, Nivitha Sri, sixth A.
Good morning to all. I speak to Independence Day. Good morning, everyone. My name is Vinivita Sri. Today is fifth, fifteenth August and we all gather here to ce- celebrate our Independence Day. At first, I wish you all a very happy Independence Day. India get Independence Day is a Our country. Our great freedom fighter divided their whole life for, for the Independence Day. So we respect our con- so we respect all of them. Independent Independence Day is a national festival of India. Thank you.
அடுத்து ஒரு சீக்கிரம் ஓடு. அடுத்து ஆங்கில உரையில் ஒன்பதாம் வகுப்பு ஏ பிரிவு மாணவி நிதர்சனா.
ம் சாங் இந்த சாங்கான்னு பார்க்குறியா?
Honorable President and respected headmistress and lovely brothers and sisters and our parents. Good morning to all. Today, most valuable day of our life, we gather here to celebrate the seventy-eighth Independence Day of our country. Generally, Hindu people celebrating Hindu festival, Christian people celebrate Christian festival, and Islamic people celebrate Muslim festival. But all the people celebrate one festival, which is our Independence Day celebration. Our Honorable Prime Minister Narendra Modi honored our national flag at Delhi Sengottai. He, our respected President, honorized our national flag.
எந்த சாங் தான் உங்களுக்கு?
As we observe the liberation of our national from the British government, rule our hearts and filled with the pride and gratitude for the sacrifice of our freedom fighters and fruit of our bravely for you liberty and our rights. They ruled our national more than two hundred years. They had come to back our country from trade and commerce, but inside the loot India and exploited its people. This freedom was achieved after continuous movements such as the civil disobedience movement. The national would not have attained had it not be for notable freedom fighters like Mahatma Gandhi, Jawaharlal Nehru, Netaji Sub- Subhash, Jaljibitan Bal Balagandhar Tilak and many more others practice. On this Independence Day, let us come together to cherish these occasions and work towards building a national which is untethered and democracy. Jai Hind. Thank you for all.
வாழ்த்துக்கள்.